திருமணமான இரண்டே வாரத்தில் இரட்டை குழந்தைகளுக்கு தாயான நடிகை samantha சென்னை பல்லாவரத்தில் பிறந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் கல்வி பயின்று மாடலிங் துறையில் பயணித்து வந்த பெண்தான் samantha. பிரபல ஒளிப்பதிவாளர் ரவிவர்மனின் பார்வையில் பட்ட samanthaவிற்கு கிடைத்த முதல் பட வாய்ப்புதான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா. அதே திரைப்படத்தை தெலுங்கு மொழியில் samanthaவை ஹீரோயினாக வைத்து அசத்தி இருந்தார் கௌதம் வாசுதேவ் மேனன். அதன் பிறகு தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகளிலும் கடந்த பதிமூணு ஆண்டுகளாக டாப் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் samantha. ஒரு படத்திற்கு சுமார் நான்கு முதல் ஆறு கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறும் டாப் நடிகை. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடன் முதல் திரைப்படத்தில் இணைந்து நடித்த பிரபல நடிகர் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவரை பிரிந்தார். திருமணமாகி நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையில் பெண் தயாரிப்பாளர் ஒருவரிடம் தனது வாழ்க்கை குறித்து பேசிய நடிகை samantha விரைவில் தானும் நாக சைத்தன்யாவும் குழந்தை பெற்றுக் கொள்ள இருப்பதாகவும் திரைத்துறையிலிருந்து சில காலம் ஓய்வு பெற்று குடும்ப தலைவியாக ஒரு குழந்தைக்கு தாயாக சில காலம் வாழ தான் ஆசைப்படுவதாக கூறியிருந்தார். ஆனால் இந்த சூழலில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரபல நடிகர் நாக சைத்தன்யாவை samantha விவாகரத்து பெற்று பிரிந்தார். விவாகரத்து பெற்ற நிலையில் இருவருமே நான்கு ஆண்டுகளாக சிங்கிளாகவே வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்புதான் நடிகர் நாக சைத்தன்யா நடிகை சோபிதாவை திருமணமும் செய்து கொண்டார். இந்த சூழ்நிலையில்தான் நடிகை samantha கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி பட தயாரிப்பாளரான ராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்த கையோடு நடிகை samantha செய்த முதல் வேலை வாடகை தாயின் மூலமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய கணவரான ராஜிடம் கூறியதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கான முக்கியமான ஒரு காரணம் நடிகை samantha கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தனக்கு ஆட்டோ இம்யூன் பிரச்சனை இருப்பதாகவும் மேலும் தனக்கு மயோசிடிஸ் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளிப்படையாக அவரே கூறியிருந்தார். இது அவரது உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க மன மற்றும் உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தியதும் அவர் அந்த அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டதிலிருந்து தனது உடல்நிலை குறித்த அப்டேட்டுகளை இன்ஸ்டா மூலம் தனது ரசிகர்களுக்கு தொடர்ந்து பகிர்ந்து வந்த நிலையில் தற்போது அதே பிரச்சனையின் காரணமாகவே நடிகை samantha குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது.
நடிகை samantha மயோசிடிஸ் நோயால் பாதிக்கப்பட்டதால் அவரது உடல்நிலை ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள தகுதியில்லாமல் இருப்பதாகவும் அவரது உடல்நிலை மிகவும் வலுவிழந்து இருப்பதாகவும் குழந்தைகளை பெற்றெடுக்க முடியாத சூழ்நிலையில் நடிகை samantha இருப்பதாகவும் அதனால் வாடகை தாயின் முறை மூலமாக நடிகை samanthaவும் அவரது கணவரான ராஜ் என்பவரும் வாடகை தாயின் முறையின் மூலமாக குழந்தைகளை பெற்றெடுக்க முடிவு செய்ததாகவும், இதே போன்று நடிகை நயன்தாரா கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வாடகை தாயின் முறையின் மூலமாகத்தான் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தார். அதே முறையை நடிகை samantha பின்பற்றி இருப்பதாகவும் தற்போது இது ட்ரெண்டாகி வரும் சூழ்நிலையில் தன்னுடைய உடல்நிலை ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தகுதியில்லாத காரணத்தினால் நடிகை samantha இந்த முறையை தேர்வு செய்து இருப்பதாகவும் வாடகை தாய் முறையின் மூலமாக நடிகை samantha இரட்டை குழந்தைகளுக்கு தாயாகி இருப்பதாகவும் இதனை பற்றி ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை நடிகை samantha அவரது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. தான் நோய்வாய்ப்பட்ட போது அதை சமாளிக்க சில வலுவான மருந்துகளை எடுக்க வேண்டியிருந்ததாகவும் அந்த மருந்துகளால் வறட்சி, வீக்கம் மற்றும் பல பிரச்சனைகளை அது உருவாக்கியதாகவும் அவரது தோலை மட்டுமல்லாமல் அவரது உடல்நிலையையும் மிகவும் மோசமடைய வைத்ததாகவும் அதனால் தான் ஒரு குழந்தையை சுமக்கக்கூடிய தகுதி தன் உடல்நிலைக்கு இல்லை என்ப காரணத்தினால் நடிகை samantha இந்த முறையை தேர்வு செய்திருப்பதாகவும் திருமணமான கையோடே நடிகை samantha தன்னுடைய கணவரான ராஜிடம் வாடகை தாய் முறை மூலமாகத்தான் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் சீக்கிரமே வாடகை தாய் முறை மூலமாக குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்றும் குழந்தைகளை வளர்க்க தனக்கு மிகவும் ஆசையாக இருப்பதாகவும் அது தன்னுடைய பல நாள் கனவாக இருந்து வருவதாகவும் சினிமா துறையிலிருந்து சில வருடங்கள் ஓய்விலிருந்து குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று நடிகை samantha ஆசைப்பட்டு வருவதாகவும் தற்போது அதற்கான முயற்சியில் நடிகை samantha இறங்கி இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நடிகை samantha வாடகை தாய் முறையின் மூலமாக குழந்தைகளை பெற்றெடுத்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க.